How to learn Hindi letters easily. Hindi letters ஈஸியாக கற்றுக்கலாம் வாங்க. ஸ்வர் பார்த்துட்டோம், வியஞ்சன் பார்த்தாச்சு. ஸ்வர் வியஞ்சனையும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருங்க அடிக்கடி. இது கான்சனன்ஸ். கான்சனன்ஸ் தரவாக இருக்கும் லெட்டர்ஸ் கம்பேர் பண்ணி படித்தனால. ஃபஸ்ட்டு க பாரக்கடி பார்த்தாச்சு. செகண்ட் டூ லெட்டர்ஸ் பாரக்கடி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ரெட் கலர் ஹைலைட் பண்ணதெல்லாம் பார்த்து அந்த சிம்பிளை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு லெட்டருக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடிக்கடி இந்த லெட்டர்ஸை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு லெட்டர் க. கா, கி, கீ, கு, கூ, க்ரூ, கே, கை, கோ, கௌ, கம், கஹ. நெக்ஸ்ட்டு ஃபுல்லாக பார்த்துடலாம். க, கா, கி, கி, குக்கு, க்ரூ, கே, கை, கோ, கௌ, கம், கஹ. டூ லெட்டர்ஸோட பாரக்கடி ஃபுல்லாக கொடுத்துருக்கேன். ஒரு தடவை ரீட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு க பார்க்கலாம். ஜிஏன்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம் இல்லையா கார்டனுக்கு, அது மாதிரி க, கா, கி, கீ, கு, கு, க்ரூ, கே, கை, கோ, கௌ, கம், கஹ. ஃபுல்லாக ஒரு தடவை பார்த்துருவோமா? க, கா, கி, கீ, கு, கு, க்ரூ, கே, கை, கோ, கௌ, கம், கக. த்ரீ லெட்டர்ஸோட பாரக்கடி கொடுத்துருக்கேன், ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க.
If you like this video, press like symbol and subscribe my channel. Thank you for watching. Thank you so much. See you again.